Taste Daily. Taste the Daily.
இஸ்லாம் கிறிஸ்துவம் பற்றி பேச தைரியம் இருக்கிறதா என்று திருப்பதி லட்டு விவகாரம் குறித்து தேசிய மகளிர் ஆணையத்தின் முன்னாள் தலைவர் குஷ்பு கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், திருப்பதி லட்டு பற்றி அதிகம் பேசப்படுவதாகவும் இந்து மதம் குறிவைக்கப்படும் போதெல்லாம் கடந்து செல்லுங்கள் என்கிற மனோபாவத்தை கொண்டிருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதை கவனிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஒரு குறிப்பிட்ட மதத்தை துஷ்பிரயோகம் செய்பவர்களிடம் கேட்க விரும்புவதாக தெரிவித்துள்ள குஷ்பு, இஸ்லாம் கிறிஸ்துவம் பற்றியும் இதே மொழியில் பேச உங்களுக்கு தைரியம் இருக்கிறதா என கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் வேறு எந்த மதத்தை தவறாக பேசுவதனாலும் உங்கள் முதுகெலும்பு நடுங்குகிறதே என தெரிவித்துள்ள குஷ்பு, மத சார்பின்மை என்பது அனைத்து மதத்தையும் மதிக்க வேண்டும் என்பதுதான் எனவும் அதில் பாரபட்சமாக இருக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். இந்து மதத்தை அவமதிக்கவோ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவோ கூடாது எனவும் எந்தவிதமான அவமரியாதையும் பொறுத்து கொள்ளப்படாது எனவும் தெரிவித்துள்ளார். கலப்படம் செய்யப்பட்ட திருப்பதி லட்டு விவகாரம் உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான இந்து மக்களின் உணர்வுகளையும் நம்பிக்கைகளையும் புண்படுத்தி இருப்பதாகவும் இதற்கு பொறுப்பானவர்கள் யாராக இருந்தாலும் அதற்கான விலையை கொடுத்தாக வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
Taste Daily. Taste the Daily.